liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் பேசிய பேச்சிற்கு எம்பி துரை வைகோ அவர்கள் பதில் கூறும் விதமாக பாஜக தான் இருநூறு தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கும் என்று சொல்லியிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக இருக்குதுமா. துரை வைகோ சொன்னது கரெக்டு தான். bjp தமிழ்நாட்டில் ஒரு சீட்டும் வராது. தனியாக நின்னாலும் சரி, அவங்க கூட்டணி நின்னாலும் வராது. அதே மாதிரி டெபாசிட் இழக்கிறது கன்ஃபார்ம்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அதுதான் bjp தமிழ்நாட்டில் வர முடியாதும்மா, அது சான்ஸே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து போட நம்ம வ- வஞ்சிக்கிறாங்கல்ல. மத்திய அரசு நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த உதவியும் செய்யறதில்ல, நி- நிவாரணம் கொடுக்கறது கிடையாது. நம்ம நிதியை நம்ம ஜிஎஸ்டி காசு எடுத்து போகிறாங்க, வேறு மாநிலத்துக்குலாம் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம மாநிலத்துக்கு அவங்க நல்லா கவனிக்கிறது இல்லை. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே அப்செட் பண்ண மாட்டாங்க.
பாஜக பாஜக வந்து டெபாசிட் இழக்கிறாங்களோ இல்லையோ, dmk வரும் நெக்ஸ்ட்டு ஏடிஎம்கே.
எதனால இப்போ பாஜக வராதுன்னு சொல்றீங்க?
பாஜகவினுடைய கொள்கை வேறு, பாஜகவினுடைய கொள்கை வேறு. இந்த தென்னாட்டினுடைய, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய கொள்கை வேறு. இதுதான்.
எதனால மக்கள் வந்து பாஜகவை விரும்ப மாட்டேங்கிறாங்க?
பாஜக வந்து பெரும்பாலும் வடநாட்டை சார்ந்தவங்க தான், அதாவது இந்தி மொழி பேச பேசுகிறவங்க தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதனால் இந்தி மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்தி மொழியை வெறுக் வெறுக்கிறவங்க அத்தனை பேரும் தமிழை தான் விரும்புவாங்க. அதனால் ஒன்றும் இது இல்லை. தமிழ்நாட்டுக்கு என்றைக்குமே குறைவு இல்லாமல் தான் நடக்கும் ஆட்சி.
bjp ஒன்றும் அவ்வளோ வேலை இல்லைங்களே. அவங்க நார்த் இந்தியாவில் பண்ணுற ஆட்சியை பார்க்குறேன் இல்லைங்களா, அவ்வளோ கேவலமாக இருக்குல்ல. அதெல்லாம் அங்கேருந்து இங்கே படைக்க வரானுங்க நிறைய பேர். இங்கே நல்லா இருக்கிறது தானே இங்கே வராங்க. இங்கேருந்து யாராவது அங்கே போகிறாங்களா? annamalai பேசுறது முதல்ல ஃபண்டை வாங்கி கொடுக்க சொல்லுங்கள் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு ஃபண்டை கொடுக்க மாட்டாங்களே. ஜிஎஸ்டி நம்மகிட்ட இருந்து பிடுங்குறானுங்க, நமக்கு ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டாங்களே வாங்கின பணத்தை.
அப்போ அந்த இருநூறு தொகுதிகள்ல வந்து டெபாசிட் இழக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அவ்வளோ ஒன்றும் பிஜேபிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பாஜக வராதுன்னாக்கா பாஜகவையே எல்லாம் நம்ப மாட்டாங்க. பாஜக வந்து ஃபுல்லாக ஜாதி சம்மந்தப்பட்ட இது மாதிரி எல்லாருமே ஒதுக்குறாங்க. அதனால் ஜாதி இங்கே ரொம்ப ஜாதி தான் பிரச்சனை. அதனால் அவ்வளோ ஈஸியாலாம் வந்துட முடியாது. மதவெறி பிடிச்ச மாதிரி தான் இங்கெல்லாம் ஃபுல்லாக. பாட்டாளி மக்கள் கட்சியும் வர முடியாது, பாஜகவும் வர முடியாது.
இல்லை இல்லை, வராது. கண்டிப்பாக சொல்கிறேன், வராது. கன்ஃபார்மே. காங்கிரஸ் வந்தாலும் வரும், பாரதிய ஜனதா வராது.
டெபாசிட் எடுக்கிறதுலாம் சான்ஸ் இருக்காது, வரமாட்டாங்க.
எதனால அப்படி சொல்றீங்க?
அந்த அளவுக்கு இல்லைங்க. நிறைய இப்போது ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் விரோத போக்குகள் தான் போயின்னு இருக்கு. இந்த மீனவர்கள் பிரச்சனையாகட்டும், சரியான தீர்வு கிடைக்காது. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ப்ரெஷர் தான் கொடுக்குறாங்க, ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. எல்லா விஷயத்துலையுமே சரி. இம்ப்ளிமெண்ட் ஆஃப் இப்போது லேட்டஸ்ட்டாக நேற்று வந்து கல்விக் கொள்கையை போட்டிருக்காங்க, ஜிஎஸ்டி இன்டிமேட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துலேயுமே சிக்கல் தான். அதனால எல்லாருமே ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடான மனநிலையில் கிடையாது. இப்போ நேற்று சொல்லியிருக்காங்க, மறுபடியும் லாஸ்ட் எலெக்ஷனில் இந்த கவர்மெண்ட்டில் போனது தேர்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்குன்றாங்க. போலிங் ஆனது அதிகமாக இருக்குது, அவர் வின் பண்ண தொகுதி bjp தொகுதி வின் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எல்லா நியூஸஸ் கேட்கும்போது எதுவும் இந்த நேரத்துக்கு டிசிஷன் எதுவும் பண்ண முடியாது. பட் அது இப்போதைக்கு சாத்தியம் கிடையாது.
annamalai waste, zero. அவருடைய பேச்சு பெருசாக இருக்கலாம். இந்த ஒரு எக்ஸாம் சொன்னால் பஞ்சு முட்டை கதை. பஞ்சு முட்டையாக பார்க்கறதுக்கு பெருசாக தெரியும். பஞ்சு முட்டை அமுக்குன்னா ஒன்றும் இருக்காது, ஜீரோ. annamalai waste. அடி முட்டாள் அவன். அவன் என்னமோ ஐபிசின்னு சொல்கிறான், வேஸ்ட் அவன்.
இங்கே வந்து எல்லாம் சமுதாய சமத்து சமத்துவம் இருக்குது. படிப்பு எல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க. படிப்பு எல்லாம் ஊராக தானே இருக்குது அவங்க இப்போ ஆள்ற ஊரில். தமிழ்நாட்டில் வந்து படிச்சவங்களை ஏமாற்ற முடியாது. இங்கே எல்லா மதமும் ஈக்குவலாக சமமாக இருக்காங்க. அவன் மத வெறி உண்டாக்குறாங்க.
இப்போ மட்டும் நம்ம ஓட்டு ஜனங்க எப்படி போடுவாங்க? நீ செஞ்சால் தானே, செய்யாதே. இப்போ பிரதமராகிற கொடுக்க வேண்டியதானே. பிரதமராக இருக்கிறாரு, அனுப்பிட்டு போ, செஞ்சுட்டு ஓட்டு கேட்கணும்லம்மா. இப்போ நியாயம் பாப்பா, அந்த மாநிலத்துக்கு ஒரு மாதிரி செய்கிற, இங்கே ஒரு மாதிரி செய்கிற, தமிழ்நாட்டுக்கு செய்கிறதில்ல. தமிழ்நாட்டில் திராவிடம் தான் வரும், தமிழ்நாட்டில் bjp தான் போட மாட்டாங்க. திராவிடம் யார் வந்தானா நீ த பிரதமரில் கொடுக்க வேண்டியதானே. தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொடுக்கலாம்ல, தேவையான நிதியை கொடு. உங்களை வேறு எக்ஸ்ட்ராவாக கேட்குறாங்க, எங்கள் ஸ்டேட்டுக்கு என்ன தரணுமோ அதை கொடு அப்படின்னு தான் கேட்குறேன். அதே வஞ்சிக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா அதை கேளுன்ற ஒரு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லைன்ற மாதிரி பேசுகிறார் பிரதமர்.
இப்போ எதனால வந்து இப்போ தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார் சார்?
தமிழ்நாடு அதாம்மா திராவிட கட்சி ஆகுதுன்னு அவருக்கு ஒரு இது பிடிக்காத காரணத்தினால வஞ்சிக்கிறார். நம்ம வேணும்னாலும் வஞ்சிக்கிறார் பிரதமரை, நம்ம தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்.
ஆனா annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா வந்து தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் வளர்ந்து என்ன பண்ண அண்ணா, இதே annamalai தான் கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டியது தானே. இவ்வளோ பேசுகிறாருல, எல்லாத்துக்கும் சொல்கிறாரு. annamalai தான் கேட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்கிறேன்றாரு, ஓட்டு கேட்குறாரு. இந்த நிதி இப்போ கல்வி நிதி கொடுக்கல, இன்னும் சில நிதியெல்லாம் கொடுக்காதுக்கிறாரு, அதெல்லாம் கேட்டு வாங்கி தரலாம்ல. எந்த ஆட்சி ஆண்டா என்ன அவருக்கு? பி பிரதமர், நீ பிரதமர் கொடுக்க வேண்டியதானே.
டெபாசிட்டு இழக்கிறாங்களோ இல்லையோ அது அப்பாற்பட்டது. ஆனால் பெரும்பான்மையாக dmk கண்டிப்பாக வரும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஏடிஎம்கேவெல்லாம் வந்து சும்மா அதை பேச நம்ம சொல்லக்கூடாது அதை பற்றி. dmk டெஃபினெட்லி வரும். பாஜகவை ஏற்கனவே வந்து வடநாட்டினர்னாலே கொஞ்சம் கஷ்டம்தான். வடமொழி பேசுகிறவங்க அத்தனை பேர்லேயும் வந்து பாஜக தான் முதன்மையானவங்க. அதனால் பாஜக பாஜகவை வந்து யாருமே வந்து விரும்புகிறது இங்கே இல்லை.
ஆனா அவங்க வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நாங்க வந்து நல்லது செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் சும்மா யாருமே செய்ய முடியாதது. இங்கே தமிழன் தமிழை ஆள்ற நாடு தமிழ்நாடு. அந்த நாட்டில் இருக்கக்கூடியவன் எப்படி வாழணுன்றது இவனுக்கு தான் தெரியும். பாஜகன்னு பேரை சொல்கிறவனுக்கு அத்தனை பேருக்கு தெரியாது. வாய்ப்புன்றது வந்து இதுவரையிலும் பாஜக வந்து வடநாட்டை தான் பார்த்துருக்குதே தவிர தென்னாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டை அவங்க எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. எந்த ஒரு திட்டமானாலும் பெரிய திட்டமோ சின்ன திட்டமோ அது தமிழ்நாட்டை சாரலை.
வேறு மாநிலத்தை சார்ந்து தான் இருக்குது. அதனால் பாஜக வந்து முழுக்க முழுக்க இங்கே வெறுக்கிறவங்க நூற்றுக்கு எண்பது பேர் எண்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க.
பிரச்சனைனா ஃபுல்லாக இறங்கலைல்ல. இப்போ புதுசாக திடீர்னு வந்தவொடனே எல்லாத்தையும் இது பண்ணிட முடியாது இல்லைங்களா? அதெல்லாம் லேட் ஆகும். அவங்க நினைக்கிற மாதிரி உடனேலாம் இது ஆக சான்ஸ் இல்லை.
ஆனா annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கிறதாக தானே சொல்றாங்க.
வளர்ந்து தான் இருக்குது. அதனால் ஒன்று அதாவது என்ன சொல்கிறது, செலவுக்கு ஏற்ற மாதிரி தான் வருன்றப்ப எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அதனால் அப்படி ஆ சரி செலவு பண்ணதுக்காக கத்தணுமேனு கத்திட்டு போவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம், நூற்றுக்கு உண்மை. தமிழ்நாட்டில் உண்டு. மக்கிய வந்து வந்துடலாம், ஏதோ திருமணம் பண்ணி வந்துடலாம். தமிழ்நாட்டில் நடக்காது, வரமாட்டேன்.
எதனால அது நடக்காது?
ஆ தமிழ்நாட்டில் அதாவது அவர் வந்து bjp கட்சி வந்து மத வர கட்சி.
எதனால அது நடக்காது?
இங்கே மதம் செல்லாது, எல்லாரும் ஒற்றுமைக்கணும். இதுதான் வித்தியாசம். இப்போ நாடார் கிறிஸ்டின் இல்லாமல் முஸ்லீம் எல்லாம் ஒற்றுமைக்கிறதுனால அது இங்கே நடக்காது. மற்ற ஊரில் நடக்கலாம். மற்ற அந்த ஊபி கீப்பிலாம் அவங்களாம் அடிமுட்டாள், அதெல்லாம் நடக்கலாம். இங்கே தமிழ்நாட்டில் நடக்க நடக்கும், நூற்றுக்கு கேரண்டி.
அப்படின்னு
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கட்சி சொல்லிக்க வேண்டியது தான். நான் கூட சொல்லலாம், நான் கூட நின்னா முதலமைச்சர் ஆகணும்னு நான் தான் சொல்லலாம். நிற்கணும், ஜெயிக்கணும், மக்கள் ஓட்டு போடணும் இல்லையா? ஏதோ மக்கள் சிந்திச்சு ஓட்டு போட்டால் எதுவாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் நல்லா ஒரு ஆட்சி தரத்தாகிறது இந்த மக்களை தேர்ந்தெடுக்கணும்.
இரநூறுல இலக்காதுமா, அதுக்குன்னு சில தொகுதிகள் இருக்குல்ல. இப்போ இரநூறுனா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது இதில் நல்லா லீ இதில் செகண்டு பொசிஷனில் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நல்லா டெவலப் ஆகுது. அதனால் இரநூறு இரநூறு இரநூறுலாம் டெபாசிட் ஆகாது. ஒரு நான் நாற்பது சீட்டுக்கு வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். ஆனால் அவங்க இரநூறு நிற்க போகிறது இல்லைல்ல, அது அது கூட்டணிக்கு போவோம். இவங்க நிற்கிற நாற்பது ஐம்பது தொகுதினாலும் அதெல்லாம் டெபாசிட் போகிற அளவுக்குலாம் அவ்வளோ வாய்ப்பு கிடையாது.